செம்மணி புதைகுழி விவகாரம் அணையா விளக்கு போராட்ட முயற்சிக்கு சுமந்திரன் அழைப்பு என்பதாக சுமந்திரனுடைய அழைப்பை மையப்படுத்தி தினகரன் பத்திரிகை ஒரு செய்தினை கொண்டு வர, வீரகேசரி பத்திரிகை இது தொடர்பான தகவலை இவ்வாறு கொண்டு வருகிறது. செம்மணியில் இன்று முதல் அணையா விளக்கு போராட்டம், வால்கருக்கு நிலைமையை பகிரங்கமாக எடுத்துக் கூறும் என்கிறார் ஸ்ரீதரன் எம்பி என்பதாக இந்த செய்தி இவ்வாறு த தரப்படுகிறது. எனவே இந்த போராட்டம் மூன்று நாட்கள் தொடரும் என்றும் அறிவிக்கப்படுகிறது. யாழ் செம்மணியில் தொடர்ச்சியாக மூன்று தினங்களுக்கு நடைபெறவுள்ள அணையா விளக்கு போராட்டம் தாயக மண்ணில் தமிழினத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலைகளை அடையாளப்படுத்தும் ஒரு போராட்டம். எனவே இந்த போராட்டத்தில் அனைத்து tamil தேசிய உணர்வாளர்களையும் தமிழர்களையும் அணிதிரண்டு கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதான தகவலை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். இடையே அணையா விளக்கு போராட்டம் வெற்றிகரமாக இடம்பெற்று முடிய வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. எனவே ஸ்ரீதரன் எம்பி இது தொடர்பிலான கருத்துக்களை கூறும்போது, யாழ் செம்மணியில் இன்று திங்கட்கிழமையில் முன்னெடுக்கப்படவுள்ள அணையா விளக்கு போராட்டம் தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கிறார். tamil மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய இனப்படுகொலையின் சாட்சியங்களாக இருக்கின்ற மனித புதைகுழிகளின் அடையாளமாக யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்த மயானத்தில் இதுவரையான பத்தொன்பது வரையான மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அங்கு இன்னும் பல மனித எலும்புக்கூடுகள் காணப்படுவதாக ஆய்வாளர்கள், தடவியல் நிபுணர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த செயற்பாடு இங்கே நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது என்றும் ஸ்ரீதரன் எம்பி கூறுகிறார். எனவே இந்த போராட்டமானது மூன்று நாட்கள் வரை தொடரும் என்றும் அனைவரும் அனைவரையும் பங்கேற்க அழைப்பு விடுப்பதாகவும் இவ்வாறு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதே நேரம் ஐநா மனித உரிமை ஆணையாளர் செம்மணி புதைகுழிக்கு செல்ல தடையற்ற அனுமதி என்பதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிற கருத்துக்களும் வெளியாகின்றன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டேக் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடுவதற்கு தடையற்ற அனுமதி வழங்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் இவ்வாறு கூறுகிறார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அந்த பகுதியில் விஜயம் மேற்கொள்ள இருக்கிற நிலையிலேயே அவர் இவ்வாறு செல்ல முடியும் என்பதாக அமைச்சர் விஜித ஹேரத்தினால் இது தொடர்பிலான கருத்துக்கள் இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் ஒருவர் ஒன்பது வருடங்கள் பிறகு இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக இரண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரியில் தான் வருகை தந்திருந்தார். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் வெளியிட்ட அறிக்கையில் புதிதாக தெரிவு செய்யப்படும் அரசாங்கம் இன மோதலுக்கான அடிப்படை காரணங்களுக்கு தீர்வை காண வேண்டும் என்ற வலியுறுத்தியிருந்தார் என்றும் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. அதாவது மனித உரிமைகள் கணிசரிகளை எவ்வாறு கையாள்வது என தெரியாமல் அரசாங்கம் தடிமாறிக் கொண்டிருக்கிறது என்ற நிலையில் ஆஸ்திரேலியா பிரஜையான வால்கர் டேக் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே வடகிழக்கில் இன்று ஆரம்பமாகின்ற அணையா விளக்க போராட்டத்தோடு சேர்த்து மனித புதைகுழியும் பார்வையிடச் செல்வார் ஐநா உயர் ஸ்தானிகர் வால்கர் டேக் என்பது இங்கே நாங்கள் அவதானிக்கிற மற்றும் ஒரு முக்கியமான செய்தியாக அமையப்பெறுகிறது. இதே நேரம் சாணக்கியன் எம்பியும் இது தொடர்பில் கருத்து வெளிப்படுத்தியிருக்கிறார். ஐநா ஆணையாளர் கிழக்கிற்கும் வர வேண்டும் என்பது அவருடைய வேண்டுகோளாக அமைகிறது. எனவே சில நாளேடுகள் அவர்கள் அவர் இரண்டு மாகாணங்களுக்கும் பயணப்படுவார் என்பதாக இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. எனவே யாழ் செம்மணி புதைகுழியில் புதைக்கப்படுபவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடன் மனித புதைக்குழிகளின் அகழ்வை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தியும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. இந்த போராட்டங்கள் எதிர்வரும் இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தைந்தாம் தேதி வரையில் செம்மணி வளைவு பகுதியில் அணையா விளக்கு என்ற பெயருடன் முன்னெடுக்கப்பட உள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர் சகலரையும் இந்த போராட்டத்தில் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என சுமந்திரன் அவர்கள் இவ்வாறு அழைப்பு விடுத்திருக்கிறார்.